அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சஃபா மலைக்கு அருகில் வந்து அமர்ந்திருந்தாங்க. அப்போ அந்த வழியாக வந்த அபூ ஜஹல் வந்து என்ன செய்கிறான்னு சொன்னால், இவங்களை பார்த்தோன்னே இவங்க தன்னந்தனியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி கடும் வார்த்தையால் இவங்களை வந்து ரொம்பவும் ஹிம்சை செய்கிறான். அதுக்கப்புறமா அவன் வந்து என்ன செய்கிறான்னா, அப்போவும் அந்த அமைதியாக இருக்காங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. இவங்க ரொம்பவும் அமைதியாக இருக்கிறத பார்த்தோன்னே அவங்க மிகவும் கடும் கோபம் அடைஞ்சு ஒரு கல் எடுத்து அவங்க தலையிலேயே வீசுகிறாங்க. தலையில் வீசின ஸ்பாட்டில் அவங்களுக்கு த ரத்தம் வந்து அப்படியே மடமடான்னு வர ஆரம்பிக்குது. இதை வந்து செஞ்சுட்டு இவன் வந்து போயிட்டான் அபூ ஜஹல். அதுக்கப்புறமா இதை பார்த்துட்டு இருந்த ஒரு அடிமை பெண் வந்து அவங்க வந்து அபூ ஜஹல் போனதுக்கப்புறமா போய் அம்சார் அலி அல்லாஹ் அன்ஹு அவங்க வேட்டையாடிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்கள போய் சொல்கிறாங்க, உங்களுடைய சகோதரன் மகன் முகம்மதை வந்து இந்த மாதிரி அடிச்சிட்டாங்க அபூ ஜஹல்னு சொல்லி சொல்லவும் அவங்க வந்து வெறி கொண்டு ஓடி வராங்க. வந்து நேராக அவங்க பார்க்குறாங்க. பார்த்து நேராக அவங்க வந்து அபூஜஹல் கிட்ட போகிறாங்க. கௌபால வந்து அவங்க வந்து ஒன்று சேர்ந்து உட்கார்ந்துருக்காங்க. அபூஜஹல் போய் அவங்க கையில் இருக்கிற வாளால் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அவங்கள வந்து அடிக்கிறாங்க. அந்த வாளாலேயே வந்து அடித்து ரத்தம் வர வைக்கிறாங்க. ரத்தம் வந்து அவங்களுக்கும் மடமடான்னு வருது. வர்றதை பார்த்தோன்னா அபூஜஹலோட கூட்டம் வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அவங்கள்ட்ட சண்டைக்கு போகிறாங்க. இதை பார்த்த உடனே அம்சார் அலி அல்லாவும் அவங்க கூட்டம் என்ன செய்கிறாங்கன்னா அவங்களும் சண்டைக்கு போகிறாங்க. இவங்க ரெண்டு பேர்த்தோட சண்டைக்கிடையில் அபூஜஹல் சொல்கிறான், நான் தான் அவங்க சும்மா இருக்கும்போது நான் தான் வம்பு பண்ணினேன், என்னால் தான் வந்து இந்த பிரச்சனையாச்சுன்னு சொல்லிட்டு அவன் வந்து சொல்கிறான். அதுக்கப்புறமா தான் அந்த கூட்டங்கள் வந்து சரியாகுது. தன்னோட குடும்பத்தில் பாசத்திற்குரியவர்கள் வந்து இழிவுபடுத்துறத பார்த்து அவங்க வந்து ரொம்பவும் வந்து சங்கடப்படுறாங்க. அதுக்கப்புறமா அவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், நானும் இஸ்லாத்தை தழுவுறேன்னு சொல்லி ஹம்சார் அலி அல்லாஹ் அன்ஹு அவங்க வந்து இஸ்லாத்தையும் தழுவுறாங்க.